Hi to all, hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம். tnpsc group ஃபோருக்காக hundred days நல்லா கவனிங்க. அந்த ஹண்ட்ரட் டேஸில் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றின இன்னைக்கு எட்டாம் தேதி, எட்டாம் நாள் பிப்ரவரி எட்டு, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் லெசன் இந்த இது ஓகேங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து பார்க்க போறீங்க. இதுல இருந்து ஒரு தொண்ணூறுக்கு மேலே கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் நீங்கள் நைன்த்து ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கோங்க, இந்த இது இருக்கும் அஞ்சாவது லெசன் ஓகேங்களா. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அஞ்சாவது லெசன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இங்கே பார்த்துருக்கு, இங்கே கொடுத்துருக்கு பார்த்தீங்களா லேர்னிங் அப்ஜெக்டிவ்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருந்து நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும், பெரியார் வரைக்கும் படிக்கணும் ஓகேங்களா. ஸோ இதில் நம்ம டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் கேள்விகள் தொண்ணூற்றி ரெண்டு. நேற்று நைட்டு தான்ப்பா நாங்கள் கொஸ்டின் எடுத்திருக்கோம். டெய்லி இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த நூறு நாள் கொடுக்குறேன்ல, இந்த நூறு நாள்னா இப்போ நாளைக்கு வந்து ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் இந்த பத்தாவது லெசன்ல இருந்து இந்திய அரசியலமைப்பு ஃபர்ஸ்ட் லெசன், இதுக்கான கொஸ்டின் இன்னைக்கு நைட்டு தான் எடுப்போம். இன்னைக்கு எட்டாம் தேதி நைட்டு தான் எடுப்போம். அதே மாதிரி இந்த உள்ளாட்சி அமைப்புகளுடையது நேற்று நைட்டு தான் கொஸ்டின் எடுத்திருக்கோம் ஓகேங்களா. இந்த புக்கெல்லாம் எடுத்து மொத்தம் மூன்று ஆசிரியர்களுடைய இரவு வேலைகள் ஓகேங்களா. ஸோ ஷிஃப்ட் ஒர்க்கில் நாங்கள் வந்து தூங்கிக்குவோம். ஸோ நிறைய கஷ்டப்பட்டு தான் கொஸ்டின் எடுக்கிறோம். தொண்ணூற்றி ரெண்டு கேள்விகள். இதில் என்னன்னு கேட்டால் ஒரு சில ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தீங்க, சார் நாங்கள் தொண்ணூற்றி ரெண்டு கொஸ்டின், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரே சேர்த்து வைங்க சார்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, எங்களுடைய கேள்வியோடைய தரத்தை பாருங்க. இந்த கொஸ்டின் இப்படி கொடுத்துருக்கோமா, இங்கே இன்னொரு கேள்வி இருக்கு பாருங்க, இந்த கேள்வி பார்த்துக்கோங்க. ஓகே, மேட்ச் the ஃபாலோயிங்ல. ஓகே, அடுத்தது வந்து இங்கே இன்னொரு மேட்ச் the following question. அப்படியே இது ஆக்சுவலாக வந்து நாங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கல, பார்க்காம எடுத்தது இது. ஓகேயா, காட் ப்ராமிஸ், இது பார்க்காம எடுத்தது. ஓகே, ஆனா இங்க பாருங்க, பழைய கொஸ்டின் பேப்பர் நாங்க எடுத்திருக்கோம். அதுல இந்த கேள்வி பதில் கேள்விகள் எல்லாம் பாருங்களேன். இந்த இங்க பாருங்க, இந்த கேள்வி பாருங்க, அப்படியே தமிழ் இங்கிலீஷ் தமிழ் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்க பாத்தீங்களா இந்த கேள்வி தமிழ் இங்கிலீஷ் தமிழ் இங்கிலீஷ்ல இருக்கா? இது வந்து பாத்தீங்கன்னா இன்கரெக்ட்லி பேர். நாங்க கேட்டது match the following. Match the ஃபாலோயிங்ல இங்க பாத்தீங்கன்னா ஆன்சரோடவே கொடுத்துருப்போம் ஓகேங்களா. ஆன்சரோடவே கொடுத்துட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டா எஸ், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்லீஸ்ட் இதை எடுத்துக்கோங்கிறதுக்காக ஓகேங்களா. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் நாங்கள் தனியாக கொடுத்துருக்கோம்ப்பா ஓகேங்களா. எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆன்சர் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கே இங்கே வந்து ஹைலைட்டே பண்ணிட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் முடிவு பண்ணது தான், கொடுக்கும் போதே வந்து இந்த மேட்ச் the following ஆன்சரோட கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேர் வந்து எப்படி சார் ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அதோட விளக்கம் தான் இங்கே இருக்கு. இங்க இருக்கு பாத்தீங்களா, எங்க இருந்து எப்ப நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம், எப்படி சேர்றது எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன்ப்பா, அதை பாருங்க. Karpathuiasல பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா வந்து இந்த பிளேலிஸ்ட் இருக்கும், ஹண்ட்ரட் டேஸ் பிளேலிஸ்ட். இதுல போய் நீங்க வந்து எல்லா வீடியோவுமே நீங்க எடுத்துக்கலாம்.
மொத்தம் வந்து பன்னெண்டுன்னு காமிச்சிருக்கோமா? ஆக்சுவலாக பன்னெண்டு இல்லை, இப்போ பதினஞ்சு பதினஞ்சு வீடியோ ஆயிடுச்சு. மொத்தம் பதினைந்து video. Daily daily video upload பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி எங்களுடைய பாலிட்டி கிளாஸஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லக்ஷ்மிகாந்த் பாலிட்டி பிளேலிஸ்ட் போய் பாருங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு வீடியோஸ் வந்து இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புக்கு முடிச்சிடலாம்ப்பா. T N P S C group one, group two, U P S C, இன்னும் மெரு குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் இந்திய அரசியலமைப்பை வச்சு ஏதாவது ஒரு போட்டித் தேர்வு இருக்குன்னா அதை நீங்கள் தமிழில் எழுதணும்னா இந்த வீடியோ பார்த்தா போதும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இது பார்க்க வேணாமான்னு கேட்டால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் இது பார்க்கலாம், புரியும். ஏன்னா வந்து நான் போர்டில் வந்து இங்கிலீஷில் எழுதியிருப்பேன், சொல்றது தமிழில் சொல்லுவேன். ஓகே, மொத்தம் லக்ஷ்மிகாந்த் மட்டும் இல்லை, சுபாஷி கைஷப், டிடி பாசு போன்ற புக்கை எல்லாத்தையும் வந்து கிளப் பண்ணி தான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருக்கு இந்த வீடியோ, இந்த பிளேலிஸ்ட். இதை எடுத்து பாருங்க, சும்மா போய் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ டவுன்லோட் கூட பண்ணிக்கோங்கப்பா. நீங்க படிச்சு பாஸ் பண்ணணும், அவ்வளவுதான். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க Karpathuias டெலிகிராம்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன்னாம் தேதியில இருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன வந்துச்சோ எல்லாத்தையும் உங்களால டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். பயன்படுத்திக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அதுவும் வாட்ஸ்அப்ல அந்த நம்பர் கீழே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்கும், கீழே ஸ்க்ரோல்லையும் ஓடிட்டு இருக்கும். வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். காலெல்லாம் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் பண்ணுங்க. டெக்ஸ்ட் பண்ணால் கூட எனக்கு சரியாக பார்க்க முடியல, ஏன்னா ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அப்போ வந்து என்னால் சரியாக பார்க்க முடியாது. யா, ஸோ அதனால வாய்ஸ் பண்ணிடுங்க. நான் ஹெட்ஃபோனில் கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். ஓகேங்களா? சரி, அடுத்தது வந்து இதனுடைய ஆன்சர் எங்கே சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஒரு பெ நேற்று ஒரு பெரிய விவாதம் மாதிரியே போச்சு. ஆக்சுவலாக ஆரம்பிச்சு வச்சிட்டேன்னா ரைட்டா. ஸோ ஆன்சர் வந்து வீடியோவாக மட்டும்தான் வரும். ஏழு மணிக்கு, டெய்லி ஏழு மணிக்கு, தினமும் அன்னன்னைக்கு இந்த டேட்டு போட்டு, இந்த ஹண்ட்ரட் டேஸ் இருக்குல்ல, இந்த ஹண்ட்ரட் டேஸ்ல ஒவ்வொரு டேட் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கப்பா. இந்த தேதியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த தேதியில இரவு ஏழு மணிக்கு, மாலை ஏழு மணிக்கு எப்படி வேணா எழுதிக்கோங்க. ஈவினிங் ஆர் நைட்டு எப்போ எப்படி வேணா எழுதிக்கோங்கப்பா. யா, கிராமட்டிக்கல் எல்லாம் இல்லை. ஓகே, ஸோ அன்னைக்கு ஏழு மணிக்கு வந்து செவன் பிஎம் உங்களுக்கு வந்து வகுப்பு வந்துடும். ஓகேங்களா? ஆன்சரோட வரும், பயன்படுத்திக்கோங்கப்பா. Thank you.